நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பின்னாடி மேகம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனாலும் பொழுதுக்க மழை வரும் போல இருக்குது. இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்தி? துளியும் குறையாத மோடியின் செல்வாக்கு, வரிகளுக்கு மத்தியில் மகிழ்ச்சியான செய்தி வெளியானது கருத்து கணிப்பு. யார் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருப்பது அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் இணைந்து இந்த ஜூலை 1லிருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் மக்களிடையே போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்கின்றார்கள். அந்த கருத்து கணிப்பில் மோடிக்கான செல்வாக்கு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்கோ. அது மட்டும் இல்லை, பாஜக கூட்டணி இப்போ தேர்தல் நடந்தால் எவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கோ. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணியானது இப்போ தேர்தல் நடந்தால் எவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கோ. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் சரி, அதிமுக பாஜக கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி எவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. C voters India Today mood of nation அப்படின்ற தலைப்பில் போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. நேரடியாக 54,788 பேர் இடத்துல போய் கருத்து கேட்டிருக்கின்றார்கள். மாற்று வழிகளில் 1,52,000 பேர் இடத்துல போய் கருத்து கேட்டிருக்காங்க. மொத்தமாக 2,68,026 பேர்கிட்ட போய் இப்போ மோடியுடைய செல்வாக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சு கொள்வதற்காக கருத்தை கேட்டிருக்காங்க. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் 11 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கின்றார். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த வீடியோவை பார்க்கணும். ஏன்னா மோடியுடைய செல்வாக்கு முன்னாடி அவ்வளோ இருந்தது, இப்போ இவ்வளோ குறைஞ்சி போச்சு அப்படின்னு நீங்கள் எண்ணக்கூடாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டு அரசியல். ஒரு 5 வருஷம் ஆட்சி ஆண்டாவே போதும், அதற்கு பிறகு மீண்டும் அந்த கட்சி ஆட்சிக்கே வருவது கிடையாது. ஆட்சியை வழிநடத்தி செல்கின்றவருடைய செல்வாக்கு 80ல் இருந்தால் கூட திடீர்னு 32க்கு விழுந்து போகுது. இப்படி 5 வருஷத்துலேயே அதில் பாதாளத்தில் போய் நிற்குது அரசியல் ஆளுமைகளுடைய செல்வாக்கு. ஆனால் 11 ஆண்டு காலமாக நேரடியாக மத்திய அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய நம்ம மோடியுடைய செல்வாக்கு இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு ஆறுதல் அடையணும். ஐயோயோ மோடி செல்வாக்கு விழுந்து தான் போய்க்குது அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. ரெண்டாவது ஒரு விஷயம், மோடியை விட செல்வாக்கு பெற்றவர்கள் நம்ம இந்தியாவில் வேற யாரும் இல்லை. இன்னொரு தகவல் என்ன தெரியுமா? உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பல நாட்டு தலைவர்களும் அந்த நாட்டை வழிநடத்துகிறாங்க. அவங்களுக்கு கூட அந்த நாட்டு மக்கள் மத்தியில் அவ்வளோ செல்வாக்கு இல்லை. அதனால் மோடியுடைய செல்வாக்கு குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வருத்தப்படக்கூடாது.
ஏன்னா இதே இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் நிறுவனமானது இந்த ஆண்டு பிப்ரவரி மாதமானது கருத்து கணிப்பெடுத்து வெளியிட்டது. அப்போ மோடியுடைய செல்வாக்கு 62% இருந்தது. ஆனா இப்போ எவ்வளவு இருக்கு தெரியுமா? இந்த கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலத்துக்கு பிறகு 58% இருக்குது. ஒரு 4% குறைந்து போயிருக்குது. அதுக்காக கவலைப்படாதீங்க. 11 ஆண்டு காலமாக மோடி அவர்கள் ஆட்சி ஆண்ட பிறகும் 58% பேர், பாதிக்கும் மேலானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடி சூப்பராக ஆட்சி செய்கிறாரு, மீண்டும் அவர் தான் பிரதமராக வரணும் அப்படின்னு நம்பிக்கை வைத்திருக்காங்கன்னா இந்த 11 ஆண்டு காலம் ஆட்சிக்கு மக்கள் தந்திருக்கக்கூடிய அங்கீகாரம் இதுதான். நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சு கொண்டாடணும். இருந்தாலும் ஒரு 4% குறைஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆட்சி கட்டிலேயே இல்லை காங்கிரஸ், அப்போ அதனுடைய செல்வாக்கு விருன்னு அல்லவா ஏறி இருக்கணும். ஏன் ஏறல? ராகுல் காந்தியுடைய செல்வாக்கு உருன்னு ஏறி இருக்கணும் இல்லை, ஏன் ஏறல? அப்பவே பார்த்துக்கலாம். மற்ற தலைவர்களை விட சிறப்பான முறையில் ஆட்சி செய்கின்றார் நம்முடைய மோடி. அது மட்டும் கிடையாது, இந்த ஆட்சி மோசம்னு சொல்றவங்க எவ்வளோ பேர் என்று பார்க்கின்ற பொழுது 12.6% பேர். மிக மிக மோசம் அப்படின்னு சொல்றவங்க 13.8% பேர் தான். மொத்தத்தில் 20% பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஆட்சி மோசம் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஓரளவுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 87% பேர் இருக்கிறாங்க. மொத்தத்தில் மோடி ஆட்சி மோசம் அப்படின்னு சொல்லுகின்ற சராசரி எவ்வளோ தெரியுமா? 12.7% தான். அப்போ மொத்தத்தில் மோடியை விட்டால் வேற ஆள் இல்லை. திடீர்னு காங்கிரஸை கொண்டாந்து நிற்க வச்சு, ராகுல் காந்தி கொண்டு வந்து நிற்க வச்சு இவர் தான் பிரதமர்னு சொல்லிட்டாதீங்களா சாமி. மொத்தத்தில் 12.7% பேர் தான் இந்த ஆட்சி மோசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மோடி ஆட்சி சூப்பராக தான் இந்தியாவை வழிநடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு பெருமை கொள்ளணும். சரி, இப்போ தேர்தல் நடந்தா பாஜக எவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 260 இடங்கள் பாஜக இப்போ தேர்தல் நடந்தா வெற்றி பெறுமா? ஆனால் பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 324 தொகுதிகளில் வெற்றி பெறுமாம். ஆனால் இதுவே பிப்ரவரி மாதம் கணக்கெடுத்தாங்களாம். அந்த தருணத்தில் பாஜக கூட்டணி 340 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 16 இடங்கள் வந்து குறைஞ்சி போயிருக்கிறது. இந்த 8 இல்லை 6 மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 14 இடங்கள் குறைந்திருப்பது பெரிய வீழ்ச்சிலாம் கிடையாது. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி bjp கூட வந்து பிப்ரவரி மாதம் வந்து 281 தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்னு சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேவும் கருத்து கணிப்பு எடுக்கின்ற போது ரிசல்ட் வந்து தான். ஆனால் இப்போ 260 இடங்கள் தான் இப்போ தேர்தல் நடந்தால் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சாரி, பாஜக மட்டுமே வந்து 260 இடங்கள் வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்திருக்குதுங்க. சரி, இதெல்லாம் பாஜக வெற்றி பெறுகின்ற விஷயத்த சொல்லிட்டோம். காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்தியா கூட்டணி பிப்ரவரி மாதம் தேர்தல் நடந்திருந்தா இந்த ஆண்டு 208 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குமா இந்தியா கூட்டணி. இப்போ சொல்லியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போதும் அதே 208 தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதான். ஆனால் பிப்ரவரி மாதம் தேர்தல் நடந்திருந்தா 2025 காங்கிரஸ் மட்டுமே வந்து 78 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குமா. ஆனால் இப்போ தேர்தல் நடந்தால் காங்கிரஸ் ஆனது 97 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குமா. இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இப்போ வெற்றி பெற்றிருப்பதே காங்கிரஸ் 99 இடங்கள் தான். ஆனால் எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ அளப்பறைகள். இப்போ ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வரியை போட்டு தாளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இந்தியாவே குழப்பத்தில் இருப்பது போல ஊடகங்கள் காட்டி கொண்டிருக்குது. இந்த தருணத்தில் கூட நம்ம ராகுல் அவர்களால் 2024 99 இடங்களை வெற்றி பெற்றாங்க பாருங்க. அந்த இடங்களை ரீச் பண்ணவே முடியல. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் காங்கிரஸ் தனித்து 78 இடங்கள், இப்போ தேர்தல் நடந்தால் 97 இடங்கள். கடந்த 2024 தேர்தலை விட 2 இடங்கள் குறைவாகத்தான் காங்கிரஸ் ஆனது வெற்றி பெறுமா. சரிப்பா, தமிழ்நாட்டுக்கு வரமாட்டியா அப்படின்னு சொல்லுகின்ற போது 2024 காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 51% வாக்குகள் பெற்று எல்லா தொகுதிகளும் கைப்பற்றினாங்க இல்லையா? ஆனால் இப்போ தேர்தல் நடந்தால் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 36 இடங்கள் தான் வெற்றி பெறுமா. அதிமுக பாஜக கூட்டணி 3 இடங்கள் தான் வெற்றி பெறுமா. என்னையா அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வாக்கே பெருகவே இல்லையா, திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இல்லவே இல்லையா அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம விஜய் அவர்கள் வந்து வாக்குகளை பிரிக்கின்றார். அதுலேயும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ தேர்தல் நடந்திருந்தால் முழுக்க முழுக்க திமுகவே வெற்றி பெற்றிருக்குமா. கிட்டத்தட்ட இப்போது 51% 2024 பெற்றாங்க இல்லையா, அப்போ ஒரு 47% பெற்று 40 இடங்களையும் கைப்பற்றிருக்குமா. ஆனால் இப்போ தேர்தல் நடந்தால் திமுகவுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது. ஆனால் சொற்பமாக தான் குறைந்திருக்கிறது. ஆனால் திமுகவுடைய செல்வாக்கு குறைந்திருந்தாலும் அந்த தோல்வி என்பது திமுகவுக்கு கிடைக்காது. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இல்லை சீமானவர்கள் இந்த 2 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 15% அல்லது 19% வாக்குகளை பிரிச்சிடுறாங்க. இப்போ அதிமுகவுக்கு போக வேண்டிய 15லிருந்து ஒரு 19% வாக்குகளை இவங்க பிரிச்சிடுறாங்களாம், திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள். அதனால தான் திமுக இப்போ தேர்தல் நடந்தால் வெற்றி பெறுமா. ஆனால் சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடே கருத்து கணிப்பில் ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. என்ன தெரியுமா? திமுக கூட்டணி கிட்டத்தட்ட 2019 அப்படியே தான் இருக்குது. மக்களிடையே பரிச்சயமாகி போய்விட்டது. உளவியல் ரீதியாக இன்னொரு கருத்தியலும் மக்கள் மத்தியில் உலாவுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமோ தெரியாதோ, அமித்ஷாவுக்கு தெரியுமோ தெரியாதோ, திமுக கூட்டணி தான் பலமாக இருக்குது, பெருசாக இருக்குது, அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற எண்ணமே இருக்குது. அந்த கூட்டணி உடையவே இல்லை. அது மட்டும் இல்லை, அதிமுக கூட்டணி இன்னும் உருவாகவே இல்லை. அதுதான் மிகப்பெரிய துரதிருஷ்டம். அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு தேமுதிக அதிமுகவுடன் கைகோர்ப்பதில் என்ன தடங்கள் இருக்குன்னு தெரியல. பாமக இன்னைக்கு பெரிய பிரச்சனையை சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் பாமக இன்னைக்கு பெரிய பிரச்சனையை சந்திக்கல. அதுவே வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். அப்படி என்ன பெரிய பிரச்சனையை சந்தித்திருக்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறீங்களா? டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விழாக்கிழமை விழாக்கிழமை பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பாமகக்குள்ளே என்ன நடக்குது, நான் என்ன பண்ண போகிறேன், அன்புமணி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியாக பேட்டியளிப்பார். அதை வச்சுக்கின்னு ஊடகமானது கயிறு திரித்து கொண்டு இருக்கும், பாமகவை உடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இன்னும் பத்திரிகையாளரை சந்திக்கலன்னு நான் நினைக்கிறேன் டாக்டர் ராமதாஸ். ஒருவேளை நான் பார்க்கல என்னவோ தெரியல. அது மட்டும் இல்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழக்கம் போல் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அமைதியாக இருக்கிறாரு. ராமதாசுடன் இருந்த திமுக கைகூலிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமைதியாக இருக்குது. ஏன்னா மரம் சும்மா இருந்தாலும் காற்று சும்மா விடாதுன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சும்மா இருந்தாலும் திமுக கைகூலிகள் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சும்மா விட மாட்டாங்க. ஆனால் அவர் அமைதியாக இருப்பது என்னன்னு தெரியல. அதனால் பாமகவும் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தாக வேண்டும். டாக்டர் கிருஷ்ணசாமி இது போன்ற ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் பேசிட்டு வரேன். ஸ்பேம் காலம் கட் பண்ணிச்சு ஏர்டெல்லு. சரி வாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கட்சிகள் அதிமுகவுக்குள்ளே வர வேண்டியதாக இருக்கிறது. அதிமுகவிலே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தீர வேண்டியதாக இருக்குது. இது நமக்கு தெரியும், ஆனால் மக்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அதிமுக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக ரெண்டே ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி. ஸோ அந்த கட்சிகளுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்கிறது அப்படின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி கருத்து கணிப்பு எடுத்திருப்பாங்க. அதுலேயும் ஜூலை 1லேருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் தான் எடுத்திருக்கிறாங்க. அதனால் அப்போது அதிமுகக்குள்ள இன்னும் நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி வேற நிறைய பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறார். களம் என்பது மாறி இருக்கிறது. இப்படி அதிமுக பாஜக செல்வாக்கானது கூடிக்கிட்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் அண்ணாமலை அவர்கள் தனித்து செயல்படுகின்றாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் வேற இருந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அமித்ஷா அவர்கள் வந்து போனதுக்கு பிறகு திருநெல்வேலியில் பூத்து கமிட்டி கூட்டம் நடந்து முடிந்த பிறகு வந்து அண்ணாமலை அவர்கள் பாஜகவில் பேசுபடு பொருளாக மாறி இருக்கின்றார். தொண்டர்களை உற்சாகப்படுத்தி இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை ஏற்றுக்குவாங்களோ ஏற்றுக்க மாட்டாங்களோ தெரியலையப்பா அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் தயங்கி கொண்டிருந்தார்கள். அவற்றைக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். அதனால் ஆகஸ்ட் 14க்கு பிறகு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதனால் இப்போது திமுக காங்கிரஸ் கூட்டணியுடைய செல்வாக்கு தமிழகத்தில் குறைந்திருக்கும், அதிமுக பாஜக செல்வாக்கானது உயர்ந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்தியாவுடைய ஏற்றுமதியாளர்கள் துன்பப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். மோடி அவர்கள் அதை எப்படி கையாள போறார்னு தெரியலே அப்படின்னு பரபரப்பாக பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் எப்படி கல்வான் பள்ளத்தாக்கில் சீனாக்காரன் தாக்குதல் தொடுத்த பிறகு சீனாவுக்கு எப்படி பதிலடி கொடுக்க போறான்னு தெரியலையே அப்படின்னு நினைத்த அந்த தருணம் எந்த அளவுக்கு பரபரப்பாக இருந்ததோ, அதற்கு பிறகு பகல்காமில் தாக்குதல் தொடுத்து விட்டார்கள் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். இதை எப்படி கையாள போறாருன்னு தெரியல. தாக்குதல் தொடுத்து 8 நாள் 9 நாளை போச்சு, அமைதியாக இருக்கின்றாரே அப்படின்னு சொல்லுகின்ற போது எப்படி ஆப்ரேஷன் சிந்தூரை கையில் எடுத்து அதிரடி காட்டினாரோ அதே மாதிரி இப்போ நம்ம அமெரிக்காவுக்கு வரி விதிப்புக்கு எதிராக தக்க பதிலடி தரணும். மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. மோடியினுடைய ஆக்ஷன் அமெரிக்காவுக்கு எதிராக எப்படி இருக்க போகுது என்று பெரும் எதிர்பார்ப்பு இருக்கின்ற இந்த தருணத்தில் அட ட்ரம்ப்பை வந்து சின்ன சின்ன நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுது. ஆனால் நம்ம நாடு பெரிய நாடு. நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கலையாப்பா, அப்படியே அமைதி காக்கிறாராப்பா. அமெரிக்காவுக்கு எதிராக நாம் ஆவேசமாக வரி விதிக்க தேவையில்லையா? ஆவேசமான கருத்து தெரிவிக்க வேண்டியது இல்லையா? குட்டி குட்டி நாடுகள்லாம் எதிர்க்குதப்பா, நேரடியாக ட்ரம்ப் கிட்டே சவால் விடுறாங்களாப்பா, இந்தியா ஏன்பா அமைதியாக இருக்குது அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் கூட இருக்கலாம். அதனால் இந்த வரி விதிப்புக்கு மத்தியில் மோடியுடைய செல்வாக்கு குறையவும் இல்லை, அதோட பாஜக கூட்டணி ஆட்சியினுடைய செல்வாக்கும் வீழ்ச்சி அடையவும் இல்லை. அடுத்த முறை ஆட்சியை பிடிச்சிடுவோம் அப்படின்னு கனவு காண்கின்றவுடைய எண்ணத்திலும் மண்ணு விழுந்திருக்கிறது. சரி, அமெரிக்காவுக்கு எதிராக ஏன் இந்தியா பெரிய நடவடிக்கையில் இறங்கலை அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். குட்டி குட்டி நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, அமெரிக்காவுக்கு எதிராக பெரிய வரி விதிப்பை பதிலுக்கு விதிக்கின்ற பொழுது இந்தியா ஏன் அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. இந்தியாவில் விலையேற்றம் இருக்க போகிறது கிடையாது. இந்தியாவில் 0.2% மட்டும்தான் ஏற்றுமதியில் பாதிப்பு ஏற்பட போகுது. அதனால் வரி விதிப்பின் மூலமாக நம்ம நாட்டில் பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் ஏற்பட்டு விடவில்லை. அது இந்தியாவில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவசரப்பட்டு ட்ரம்ப்புடைய செயல்பாடுகளுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டாம், ஆக்கப்பூர்வமான செயலில் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் அதிரடி காட்டியிருக்கின்றார். ஸோ ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா மோடி நம்ம நாட்டுக்கு சாதகமாக மாறுகின்ற விடயமாகத்தான் செயல்பட்டு இருக்கின்றார். எதிரிக்கு பேரழிவை தான் தந்திருக்கின்றார். அதனால் இதன் மூலமாக அமெரிக்காவுக்கு ஆப்ப வைப்பார். ஆனால் கொஞ்ச நாள் ஆகும். பேசுவதை விட செயல்தான் முக்கியம். செயலில் இறங்கியிருப்பதாக நான் நினைக்கிறேன். கருத்து கணிப்பும் பாசிட்டிவாக வந்திருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்த 6 மாதத்துக்கு மோடியுடைய செல்வாக்கு, இந்த வரியை எப்படி எதிர்கொண்டாரு, அதன் மூலமாக அப்போது அவருடைய செல்வாக்கு உயர்ந்திருக்குதா இல்லை என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். என்ன சொல்றதுங்க? நன்றி நண்பர்களே.